வணக்கம் நண்பர்களே, இது Mayiliragu Academy யூடியூப் சேனல். நம்ம Mayiliragu Academy கடந்த நான்கைந்து வருடங்களாக எண்ணற்ற மாணவர்களை அரசு பணியில அமர்த்தியிருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கடந்த செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்து முடிந்த குரூப் எக்ஸாம்ல தேர்ச்சி பெற்று எஸ்பி சிஐடி பணிக்கு தேர்வாகியுள்ள திருமதி பொன்கண்மணி அவர்களுடைய வெற்றி பயணத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Mayiliragu Academy சார்பாக நீங்க வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்கள். நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க.
வணக்கம், என்னோட பேர் பொன் கண்மணி. நான் நடந்து முடிஞ்ச குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர்ல நடந்த தேர்வில் எஸ்பிசிஐடி பணி சூஸ் பண்ணியிருக்கேன். நான் Karur மாவட்டம் சேர்ந்த பொண்ணு. நான் Karur ல ஒரு சின்ன கிராமம் சேர்ந்த பொண்ணு தான். என்னுடைய ஊர் பார்த்தீங்கன்னா சக்கரக்கோட்டை, அந்த மாதிரி தான். நான் ஒன்னாவதுல இருந்தே காலேஜ் வரைக்கும் தமிழ் மீடியம் படித்த பொண்ணு தான். என்னால் தமிழ் மீடியத்தில் வந்து தேர்வு எழுதி வேலை வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லாம தான் இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் படித்த என்னுடைய அகாடமி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. Mayiliragu Academy யில் பணிபுரிஞ்ச மகா மேமா இருக்கட்டும், எல்லா ஸ்டாஃபுமே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு ஒரு தடவையும் தோல்வியில துவண்டு போயிருந்த எனக்கு வந்து நிறைய ஊக்கம் கொடுக்குற மாதிரி பேசினாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலால தான் நான் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன். ஒரு நடுத்தர குடும்பம் தான் என்னுடைய குடும்பம். என்னுடைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல காலேஜில் வந்து ரெண்டு டிகிரி வாங்கி இந்த மாதிரி ஒரு அரசு பணிக்கு போனது அப்படிங்கிறது நான் தான். என்னுடைய குடும்பம் எனக்கு வந்து பழிகா படிக்கிறதுக்கு ரொம்ப வழிகாட்டுதலா இருந்தாங்க. அவங்களுடைய உதவி எனக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாகவும் இருந்தது. ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கணவருக்கு. ஏன்னா என்னுடைய கணவருடைய வழிகாட்டுதல் இல்லாம ஒரு திருமணமான ஒரு பெண் அப்படிங்கிறது படிக்கிறதுங்கிறது முடியாத ஒரு விஷயம். என்ன மாதிரி நிறைய பெண்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய குடும்பங்கள் நல்லபடியா உதவி செய்யுங்க படிக்கிறதுக்கு. எனக்கு மேலும் நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுத்த Mayiliragu Academy க்கும் மகா மேம் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thank you ma'am. அவங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி தந்திருக்குது இந்த இடத்துல.
நீங்க குரூப் டூ எக்ஸாம்ல வெற்றி பெற்றிருக்கீங்க. இந்த ஃபீல் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு காற்று போல உணர்றேன். என்னுடைய இந்த சந்தோஷத்தை வந்து என்னால அளவிட முடியல.
நீங்க TNPSC Group two எக்ஸாமுக்கு எப்படி தயாரானீங்க? உங்களுடைய ரொட்டீன் பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் என்னோட TNPSC ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து Mayiliragu Academy யில் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரெஷராக தான் ஸ்டார்ட் பண்ணேன். எந்த விதமான நாலேஜும் இல்லாமல் TNPSC பற்றின ஒரு புரிதல் அப்படிங்கிறது இல்லாமல் தான் தொடங்கினேன். இங்கே வந்து சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு TNPSC என்ன அப்படிங்கிறதையும் அதுக்கான சிலபஸ் அப்படிங்கிறதையும் கொடுத்து என்னை வழி நடத்துனாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதல் படி நான் குரூப் டூ எக்ஸாம் எழுதினேன். Prelims பாஸ் பண்ணேன். Mains உம் அதே போல் அவங்களுடைய கைடன்ஸ்லேயே வந்து நான் பாஸ் பண்ணேன். பாஸ் பண்ணி நான் இன்னைக்கு இந்த ஒரு பணிக்கு தேர்வாகியிருக்கேன்.
உங்களுடைய வெற்றி பயணத்துல Mayiliragu Academy யுடைய கைடன்ஸ் எதுலலாம் இருந்துச்சு, எப்படிலாம் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
என்னுடைய வெற்றி பயணம் பொறுத்த வரைக்கும் Mayiliragu Academy ஒரு முக்கியமான புள்ளி அப்படின்னே சொல்லலாம். எனக்கு இந்த Group two exam அப்படிங்கிறத பற்றி முழு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பரீட்சைக்கு எப்படிலாம் நம்ம தயார் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய வழிகாட்டுதல்கள் சொல்லியிருக்காங்க. நான் Prelims பாஸ் பண்ண உடனே அதே நேரங்களில் இருக்கிற காலத்தை வீணடிக்காம Mains க்கு எப்படி தயாராகணும் அப்படிங்கிறதுக்கான பல வழிமுறைகளை எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மகா மேம் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக டெஸ்ட்டு வார வாரம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்டு முடிஞ்சோடனே டிஸ்கஷன் கிளாஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அந்த டெஸ்ட்டு முடிச்சு டிஸ்கஷன் கிளாஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன டெஸ்ட் எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத நாங்கள் திரும்பி பார்த்துருப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நைட்டு என்ன பாடம் படிக்கிறோமோ அதை அடுத்த நாள் காலையில் ரிவிஷன் பண்ணுவோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் தூக்கம் வரும். அந்த மாதிரியான நேரங்களில் கணக்கு எடுத்து போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தினமும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ் நடக்கும். அந்த கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸை பொறுத்த வரைக்கும் எந்த கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்ன டாபிக் கீழே வரும் அப்படிங்கிறதையும் எங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுவாங்க. அதன்படி நாங்கள் வந்து Mains க்கு வந்து தயாராகி இருந்தோம்.
போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
மாணவர்கள் ஆறாவதுல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்க அடிப்படையான ஸ்கூ மாணவர்கள் ஆறாவதுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை பாடத்திட்டங்கள் ஃபுல்லாக முடிச்சு வைங்க. ஏன்னா நம்மளுக்கு ஸ்கூல் புக் தான் முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணும். ஸ்கூல் புக்கை தாண்டி நம்ம என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் படிக்கணும். நியூஸ் பேப்பர்ல முக்கியமாக எடிட்டோரியல் பேஜ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கிறப்போ என்னென்ன டாபிக்ஸ் படிக்கிறோம் அப்படிங்கிறத சிலபஸ் மூலியமாவே நல்லா தெரிஞ்சுக்க முடியும். நம்ம நியூஸ் பேப்பர்ல என்னென்ன படிக்கிறோங்கிறத அன்றாட ஒரு நோட்ல வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அது நமக்கு எக்ஸாம்ல ரிவைஸ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்ன டாபிக் படிச்சாலும் அந்த டாபிக் ஃபுல்லா நோட்ஸ் எடுத்து பழகுங்க. நம்ம நோட்ஸ் எடுத்தது திருப்பி பார்க்கறதுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். ஒரு ஒரு டாபிக்ல இருக்கக்கூடிய எல்லா கருத்துக்களையும் வெறும் கருத்துக்களா எழுதுறது மட்டும் இல்லாம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறையில காட்டுற மாதிரி படங்கள் வரைபடுறது அந்த மாதிரி நிறைய விதத்துல வந்து நீங்க காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி சிலபஸ்ல இருக்க ஒரு ஒரு வார்த்தைகளுக்கும் விளக்கங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு அர்த்தங்களுக்கும், அதாவது ஒரு ஒரு தலைப்புகளுக்கும் பத்துல இருந்து பதினஞ்சு பாயிண்ட்ஸ் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. Mains ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்போதான் நம்ம கேட்கக்கூடிய கேள்வியை எப்படி கேட்டிருந்தாலும் நம்ம அதுக்காக ஆன்சர் பண்ணணுங்கிற அளவுக்கு தைரியத்தை வள வரவழைக்கும். அந்த நேரத்துல நம்மளால அதை ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும், பதட்டம் இல்லாம. நம்ம எழுதுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை விட டிஃப்ரெண்ட்டாக காட்டணும் நம்ம பேப்பர். அதுக்கு நம்ம இப்போ ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டைம்லைன் யூஸ் பண்ணி எழுத பழகுங்க. ஜாகிரபியில் மேப் யூஸ் பண்ணி எழுத பழகுங்க. பொலிட்டிக்கல் பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல்ஸ் யூஸ் பண்ண பழகுங்க. நிறைய இடங்கள்ல நிறைய ஃப்ளோ சார்ட்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஃபைவ் இயர் பிளான் அந்த மாதிரி எக்கனாமிக்கல் டாபிக்ஸ். எந்த Mains ல நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணாலும், குரூப் ஒன் Group 2 எதில் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் அந்த டாப்பிக்கு ரிலேட்டடானது எழுதி ரீசெண்டாக அந்த டாபிக் ரிலேட்டடாக என்னென்ன முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் கவர் பண்ண பழகிக்கங்க. அப்போதான் நம்மளுடைய பேப்பருக்கான வேல்யூஷன் இன்னும் கொஞ்சம் மதிப்பு மிக்கதாக மாறும். மேலும் நம்ம ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா எப்பவுமே எடுத்து படிச்சதையே திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணாம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் மூலியமா ரிவிஷன் பண்ணுங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன்ஸ் மெத்தட் யூஸ் பண்ணி நீங்க ரிவிஷன் பண்ண பழகுங்க. இந்த ஆப்ஷன் பார்த்தாலே உங்களுக்கு அந்த அந்த பாடம் பற்றின ஒரு தகவல்கள் வந்து தெரியணும். அந்த அளவுக்கு நீங்க வந்து ரிவிஷன் பண்ண பழகிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம இன்ஸ்டிடியூஷன்லேயே மெட்டீரியல் கொடுப்பாங்க. நீங்க அதே மாதிரி கவர்மெண்டோட வெப்சைட்ஸு, தமிழரசு மேகசின்ஸ் எல்லாமே நல்லபடியா யூஸ் பண்ணுங்க. எல்லாத்தையுமே தனித்தனியா என்னென்ன யூனிட்டுங்கிறத பிரிச்சு படிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க கரெக்டா படிச்சீங்கனாலே Mains நம்மளால சாதிச்சிட முடியும். அதுக்கு கண்டிப்பா நான் தேர்ந்தெடுத்த பாதை தான் Mayiliragu Academy. ஸோ நீங்களும் நல்ல கைடன்ஸ் கிடைக்கணும்னா என்னை போல Mayiliragu Academy வந்து ஜாயின் பண்ணுங்க. சீக்கிரம் நீங்களும் ஒரு அரசு அதிகாரியா மாற முடியும்.
Mayiliragu Academy க்கு பெருமை சேர்த்ததற்கு மிகவும் நன்றி பொன்கண்மணி.
ரொம்ப நன்றி மேம்.
இது போல நிறைய Success Stories நம்ம யூடியூப் சேனல்ல வரப்போகுது. நீங்க TNPSC கனவு காண்றீங்கன்னா இன்னைக்கு நம்ம Mayiliragu Academy யில ஜாயின் பண்ணுங்க. இது போன்ற நெக்ஸ்ட் சக்சஸ் ஸ்டோரியில உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.